விஜய் வந்துட்டு நிறைய இடங்கள்ல ஏதோ ஒரு விதத்துல பவன் கல்யாண ஃபாலோ பண்ற மாதிரி தான் தெரியுது அரசியல் ரூட்டை பொறுத்த வரைக்கும். சினிமாலே வந்துட்டு பவன் கல்யாண் வந்துட்டு அரசியலுக்கு முன்னாடி ரொம்ப பீக்கு வரதுக்கு முன்னாடி ஐயப்பனும் கோஷியும்னு ஒரு படத்தை எடுத்து ரீமேக் பண்ணிட்டு தான் உள்ள வராரு. அதே மாதிரி பர்ஃபெக்டா கடைசி படம் விஜய்க்கும் வந்துட்டு பகவந்த் கேசரியாவே இருக்கட்டும், ஒரு ரீமேக் படம்ன்ற இந்த ஒரு சிமிலாரிட்டி இருக்குல்ல சார், இது எப்படி பிளான்டா இல்ல விஜயை பொறுத்த வரைக்கும் அங்கேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சேஃபா இருக்கலான்ற அந்த ஒரு மனநிலை?
அதாவது வந்து விஜயை வந்து பவன் கல்யாண ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான கருத்தா எனக்கு தோணலை. அரசியலிலும் சரி சினிமாவிலும் சரி. அதாவது பார்த்தீங்கன்னா இவர் நடித்த படத்தை தான் அவர் நடிச்சிருக்காரு. இந்த குஷி வந்து இவர் நடித்து ஹிட்டான பிறகு அதை பவன் கல்யாண் அங்கே வந்து ரீமேக் பண்ணி நடித்தார். அதனால இவர் அவரை ஃபாலோ பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்குமே மேலே அரசியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவன் கல்யாண் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பவாதி. அது இல்லாமல் அவர் வந்து ஒரு சங்கி மனநிலையை கொண்ட ஒருத்தர். அவர் எப்படி விஜய் வந்து ஃபாலோ பண்ண முடியும்? அதனால கண்டிப்பாக பண்ண மாட்டார். என்ன சொல்ல போனால் பவன் கல்யாண விஜய் அரசியலில் ஃபாலோ பண்றாரு அப்படின்னு ஒரு கருத்து உருவானால் அது விஜயனுடைய அரசியலுக்கே ஆபத்துன்னு நினைக்கிறேன்.